கோடான கோடி ஏழை மக்கள் இன்றும் இரக்கமின்றி கேட்க ஆளின்றி சுரண்டப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். பெண்களோ எனில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியபடியே இருக்கிறார்கள். இவையெல்லாம் ஒரு பக்கம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மறுபக்கம் உச்சக்கட்ட ஆடம்பர வாழ்க்கையை ஒரு கூட்டம் எந்த குற்ற உணர்ச்சியும் இன்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய மனசாட்சியற்ற வர்க்கத்தினருக்கு வால் பிடிப்பதற்காகத்தான் இங்கு ஆட்சி, அதிகாரம் எல்லாமும் துணை நிற்கின்றன என்ற குற்றச்சாட்டை மறுக்க முடியுமா? ஒரு பக்கம் பிணம் கிடக்க, மறுபக்கம் போதையேற்றிக் கொள்ளும் போதை ஏரிகளாக போலத்தான் இருக்கிறது இன்றைய அரசியலை மேற்கொண்டு நடத்துவோரின் மனோபாவம். இந்த மனோபாவம் கொண்ட அரசியலை ஆண் அரசியல் என்று குற்றம் சாட்டி அதற்கு மாற்றான பெண் அரசியலை முன்னெடுக்க பெண்கள் முடிவு செய்து களம் இறங்குவது சரியா தவறா? அன்னையர் அதிகாரம்ன்ற தலைப்புல பெண் அரசியல் என்பது ஆண்களுக்கு எதிரானது அல்ல. அது ஆண் பெண் அனைத்து மக்களுக்கும் பொதுவானது. ஆண்களால் முன்னெடுக்கப்பட்டு நிலைநிறுத்தப்பட்டிருக்கும் இன்றைய சீர்கெட்ட அரசியலுக்கான ஒரு மாற்று அரசியலாக பெண் அரசியல் இருக்கும். நாகரிகத்தை நோக்கி அரசியலை முன் நகர்த்துகின்ற ஒரு பரிணாம வளர்ச்சிதான் பெண் அரசியல். வலுத்தவை மட்டுமே வாழட்டும் என்ற காட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கி இருக்கின்ற இத்தகைய இந்த அரசியலை எல்லோரையும் வாழ்விப்பதற்கான ஒரு நாகரிக அரசியலாக மாற்றி அமைத்தல் நமது குறிக்கோள். இந்த உலகில் பிறக்கின்ற ஒவ்வொருவரும் வாழ பிறந்தவர்கள். ஏற்ற தாழ்வின்றி எல்லோரும் எல்லாமும் பெற்று சமத்துவத்துடன் வாழ வேண்டும் என்ற நியாயத்தை உரக்க சொல்லி ஒரு புதிய அரசியலை உருவாக்கிட துடிக்கும் பெண்களின் அன்னையர் அரசியல்தான் பெண் அரசியல். அறம் சார்ந்த அரசியல். விடுதலைக்காகவும் நியாயத்திற்காகவும் உரிமைக்காகவும் என்று எதற்காகவும் போராடுவதற்கான தகுதியற்றவர்கள் ஆண்கள். வீட்டிற்குள்ளேயே பெண்களை அடக்கி ஒடுக்கி தமக்கான ஏவலாட்களாக வைத்துக்கொண்டு குடும்பத்திற்குள் ஓர் ஆண்டான் அடிமை முறையை நடைமுறைப்படுத்தி வைத்து அந்த சொகுசில் திளைத்து கொண்டு நீதிக்காக நியாயத்துக்காக வெளியில் போராடுவது என்பது எந்த வகை நியாயம்? அதனால் தான் காலம் காலமாக ஆண்களின் போராட்டங்கள் வெற்றி பெற முடிவதில்லை. இவர்கள் கட்டியமைத்த அரசுகளும் அலங்கோலமாகவே உள்ளன. ஒரு வர்க்கம் மற்றொரு வர்க்கத்தை ஒடுக்குவதற்கான அமைப்பே அரசு ஆகும். நீதி, நிர்வாகம், இராணுவம், காவல்துறை, சிறைச்சாலை ஆகியவை ஒடுக்குமுறை கருவிகளாகும் என்பது எத்தகையோர் உண்மை.
இத்தகைய அரசுதான் ஆண் அரசியலின் ஆக்கம். அடிப்படையில் வன்முறை, வீரம், செருக்கு, அடித்தடி, அடிமைப்படுத்தப்பட்ட ஆர்வம், அதிகார போதை என்ற தன்மைகளை தமது பெருமிதமாக, குணநலன்களாக வெகு இயல்பாக கொண்டு பழகிப்போன ஆண்களின் அரசியல் வேறெப்படி இருக்க முடியும்? சமத்துவம் என்பது பேச்சளவில் மட்டும் வைத்துக்கொண்டு எங்கெங்கும் பிரிவினைகள், ஏற்றத்தாழ்வுகள், வெறுப்பரசியல், சுயமோகம், சொத்து குவிப்பு என்று அலைந்து கொண்டிருக்கும் பெரும்பாலான சுயநல ஆண்களின் கூட்டமாகத்தான் ஆண் அரசியல் இருக்கிறது. பெண் அரசியல் தேர்தல் அரசியல் ஏற்றுக்கொண்டு கருத்து ரீதியாக நன்கு பயிற்சியளிக்கப்பட்டு பக்குவம் பெற்றவர்களாக தனது பிரதிநிதிகளை அதில் பங்கேற்க செய்து அரசியல் ஆட்சி முறையை இன்று ஆக்கிரமித்துள்ள அறமின்மை மற்றும் அயோக்கியத்தனங்களை மாற்றி மனித நேயத்தை, நல்ல மனிதர்களை அங்கு கொண்டு வரும். ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்திட போர்க்கால நடவடிக்கைகளை எடுக்கும் மனிதர் எல்லோரும் அடிப்படை வசதிகளுடன், மனித உரிமையுடன், சுய மரியாதையுடன் வாழ்வதற்கான வழிவகை செய்வதை முதன்மை செயல்பாடாக கொள்ளும். பெண் அரசியல் சாதிய ஒடுக்குமுறை, தீண்டாமை, வறுமை போன்ற எத்தனையோ தீமைகளை தொட்டு தொட்டு பேசிக் கொண்டிராமல் தட்டி தகர்ப்பதற்கான செயல்களை உடனடியாக தீவிரமாக மேற்கொள்வோம்.